எல்லாத்த கேளு. அங்க பாரு, அம்மா கிட்ட கேளு.
நானா இங்க பாரு, அம்மா பாரு, சூப்பு வேணும். நானா இங்க பாரு, அம்மா பாரு, சூப்பு வேணும்.
ஆமா, அம்மா பாரு.
சூப்பு வேணுமா? குடிக்கிறியா? குத்தா குடிப்பியா?
ஆ குடி, ஆ குடிக்கிறாளாம்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா?
இல்ல பண்ண மாட்டேன்.
ஓகே சொல்லு, கையெத்து காட்டு.
Okay okay, okay Okay.
ஆ okay okay okay. இதுதாங்க கறி வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த சூப்பு தான் இப்போ நான் பாப்பா கொடுக்க போறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து மட்டன் சூப் எடுத்தாச்சு. சரி வாங்க அவளுக்கு கொடுக்கலாம். குடிக்கிறாளா இல்லையா நீங்களே பாருங்க. வாங்க ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுது? ஸ்ரீவாணி தங்கம், ஸ்ரீவாணி பட்டு என்ன பண்ணுது? ஸ்ரீவாணி ரவுடி என்ன பண்றாங்க? ஏய் ஏந்திருங்க ஏந்திருங்க ஏந்திருங்க. நீங்க சூப்பு கேட்டீங்கல்ல, குடிங்க. இந்தாங்க. இரு இரு.
ஐ,
ஏய் சூப்பரா இருக்குமா?
நல்லா இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி இந்தா இன்னொரு வாய் வாங்கிக்கோ. நான் குடிக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆஹா, ஒரு டைம் தான். நல்லா இருக்கா?
ஆஹா, இல்ல அப்படிதான்.
இல்ல இல்ல இல்ல. ஐயோ இந்த மாதிரி தாங்க பாப்பாவுக்கு வந்து குடுக்குறது. இப்படிதான் குடிப்பா அவ. அது எதுவா இருந்தாலும் அவளுக்கு விருப்பம் இருந்தாதான் சாப்பிடுவா. இல்ல.